அடிக்கடி பயணங்களை மேற்கொள்ளுகின்ற காலகட்டமாக இது அமையும். அப்போ உங்கள் சுய ஜாதகப்படி யாருக்கு 3ஆம் இடம் 9ஆம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதோ அவங்களுக்கு இந்த டிராவல்ஸ் அடிக்கடி கிடைக்கும். அது நடக்கலைன்னா எப்பயாவது ஒரு முறை ரேராக போவீங்க, அவ்வளவுதான். அடிக்கடி போக முடியாது, புரியுதுங்களா? நடந்தால் அடிக்கடி போவீங்க, தசாபுக்தி நடந்தால். இது ஒரு அமைப்பு. கொஞ்சம் காலகட்டமாகவே தகப்பனாரோடு ஒரு சிலருக்கு கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்திருக்கலாம், அல்லது தகப்பனாரின் உடல்நிலை குன்றி இருந்திருக்கலாம். அந்த மாதிரியான அமைப்புகளில் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் தகப்பனாரின் ஆரோக்கியம் மேம்படும், அல்லது தகப்பனாரோடு இருந்து அந்த உறவு கசப்பு சரியாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். யாருடைய ஜாதக தசாபுக்தியின் அடிப்படையில 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்கிறதோ உறுதியாக அந்த கடன் தொந்தரவுகள் குறைந்த வண்ணம் காணப்படும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு நவக்கிரக குரு பகவானினுடைய வக்கர பெயர்வை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த நவக்கிரக குருவானவர் எப்பொழுதுமே வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாவது நமக்கு தெரியும். அந்த விதத்தில் இது வக்கர பெயர்ச்சின்னு சொல்லுவோங்க. அதாவது பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு தோற்றத்தை கொண்ட ஒரு அமைப்பு. எல்லா வருடமும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்களுக்கு நெருக்கமாக இந்த குருவினுடைய வக்ரம் நீடித்திருக்கும். அந்த வகையிலே இந்த வருடமாகப்பட்டது குரு பகவான் ரிஷபராசியில் வீற்றிருக்கின்றார். அவர் அந்த வீட்டிலேயே வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வக்ரம் பெற்று கிட்டத்தட்ட அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகின்றார். ஏறத்தாழ 4 மாதங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய வக்ரம் நீடிக்கின்றது. இந்த குரு வக்ரம் எந்த அமைப்பு உடையவர்களுக்கு நல்ல மேன்மையை தரும், எந்த அமைப்பு உடையவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதையெல்லாம் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க இருக்கின்றோம். நம்ம எப்பொழுதுமே பார்க்கின்ற பொழுது நம்ம பொது பலன் ஆனாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்தில் கூட எடுத்து வச்சுக்கிட்டு ராசி கட்டத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது நல்லது. ஏன்னா நான் ஒவ்வொரு பலன் சொல்ல சொல்லவும் உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் அப்படின்னு சொல்லி தான் கோச்சாரத்தை சொல்லுவேன். அப்போ உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது உங்களுக்கு கூடுதலான நற்பலன்களை வழங்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த குரு வக்ர பெயர்வு என்ன நிலையில் அமைகின்றது தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மீன ராசி நேயர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தற்பொழுது உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 3ஆம் இடமான பகை வீட்டில் தான் வக்ரம் பெறுகிறார். ஏற்கனவே அவர் அங்கே தான் இருக்கு, அப்படி ரிஷபத்தில் 3ஆம் வீட்டில் இருக்கார். அங்கே போயிட்டு இப்போ வக்ரம் பெறுகிறார். இந்த ஒரு 4 மாதம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்குது? சரி, இதை யார் முதன்மையை எடுத்துக்கிடலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துக்கங்க. அதில் ராசி கட்டத்தில் உங்களுடைய குருவை பாருங்கள். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கு குரு வக்ரம் பெற்றிருக்கின்றாரோ அவர்கள் இந்த பதிவை முதன்மையாக எடுத்துங்க. உங்களுக்கு வக்ரம் ஆகலை பிறப்பு ஜாதகத்தில் குருன்னா உங்களுக்கு இந்த குரு வக்ர பெயர் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணாது. நீங்கள் இதை பற்றி நன்மையோ தீமையோ பெருசாக நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டிய கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் விட்டுருங்க. ஆனால் வக்ரம் பெற்றவங்க பாருங்கள்.
இப்போ இதை எப்படி பார்க்கணும் நம்ம பதிவு அணுகுமுறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒவ்வொரு பலனையும் சொல்லுவேன். அது கோச்சார பலன் தான், அது 10% தான் பலன். ஆனால் நான் ஒவ்வொரு பலன் சொல்லும்போது இந்த தசாபுக்தி நடந்தால், இந்த தசாபுக்தி நடந்தால் தசாபுக்தி உங்கள் ஜாதகத்தை இழுப்பேன். அந்த தசாபுக்தி எந்த பலனுக்கு பொருந்துதோ அதை மட்டும் தான் நீங்கள் வலுவாக எடுத்துக்கிடணும். உதாரணத்துக்கு ஒரு 5 பலன் சொல்கிறேன், அதில் 2 பலனுக்கு தான் உங்களுக்கு தசாபுக்தி மேட்ச் ஆகுதுன்னா அந்த 2 பலனை மட்டும் தான் நீங்கள் எடுத்துக்கிடணும். மீதி 3 பலன் உங்களுக்கு பெருசாக தாக்கம் தராது. சரிங்களா? இதான் லாஜிக். இப்போ நம்ம உள்ளே போயிடுவோம். அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா இடமாற்றத்திற்கு சிறப்பு. யாராவது நீண்ட நாளாக ஒரு வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு இன்னொரு வாடகை வீட்டுக்கு போகிறது, இல்லை ஒரு இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு குடிபெயர்றது, அந்த மாதிரி ஏதேனும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அதை அமைத்து கொடுக்கும். இடமாற்றத்திற்கு சிறப்பு மிகுந்த காலம் இது. முதல் விஷயம். அப்போ இது பொது பலன் 10%. இது எப்போ 100ஆ மாறும், 80ஆ மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி 3ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போய்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு உறுதியாக அந்த மாற்றம் கிடைக்கும். இதுதான் லாஜிக். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் சிறுதூர பயணங்கள் நிறைய பண்ணுவீங்க. நீண்ட நாளாக வந்து இவரை பார்த்துட்டு வரணும், அந்த ஆலயத்துக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு எதெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடிக்கடி பயணங்களை மேற்கொள்ளுகின்ற காலகட்டமாக இது அமையும். அப்போ உங்கள் சுய ஜாதகப்படி யாருக்கு 3ஆம் இடம் 9ஆம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதோ அவங்களுக்கு இந்த டிராவல்ஸ் அடிக்கடி கிடைக்கும். அது நடக்கலைன்னா எப்பயாவது ஒரு முறை ரேராக போவீங்க, அவ்வளவுதான். அடிக்கடி போக முடியாது. புரியுதுங்களா? நடந்தால் அடிக்கடி போவீங்க, தசாபுக்தி நடந்தால். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத சில உதவிகளை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஒரு சிலருக்கு அந்த உதவிகள் கிடைக்கும். அது பண ரீதியாக கிடைக்கலாம், மன ரீதியாக கிடைக்கலாம், சப்போர்ட் ஆள் சப்போர்ட்டாக கிடைக்கலாம். ஏதோ ஒன்று ஒரு உதவி எதிர்பார்த்திருந்த நீண்ட நாள் உதவிகள் இந்த 4 மாதங்களுக்குள்ள கிடைக்கும். அது யாருக்கு கிடைக்கும்? யாருடைய ஜாதகப்படி 3ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. சரிங்களா? இது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் யாருக்குங்க இந்த காலகட்டம் மிக சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஜாதகப்படி யாரெல்லாம் திருமணத்திற்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும். யாருக்கு? ஜாதகப்படி 2ஆம் இடம், ஜாதகப்படி 7ஆம் இடம், ஜாதகப்படி 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு போகுதோ அவங்களுக்கு சக்சஸ் ஆயிரும். இப்போ பாருங்க, 10 மீனராசிக்காரங்க முயற்சிக்கிறீங்க, ஆனால் 2, 7, 11 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி அதில் 3 பேருக்கு தான் போகுது அப்படின்னு வச்சுக்கோ. அந்த 3 பேருக்கு இப்போ கல்யாணம் ஆயிரும். அப்போ மீதி 7 பேர் இந்த ஏழை குரு பார்க்கறதுனால ப்ராசஸ் பண்ணுவீங்க, ஆனால் கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. புரியுதுங்களா? தசாபுக்தி வரணும். அப்போ உறுதியான பலன் எங்க இருக்கு? தசாபுக்தி கிட்ட தான் இருக்கு. அப்போ கோச்சாரம் அதை கூட்டும் குறைக்கும், அவ்வளவுதான், 10%. இதை நம்ம நல்லா உள்வாங்கிக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமண முயற்சிக்கான அமைப்பு ஒரு புறம் போய்கிட்டு இருக்கு. கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இந்த மாதிரியான அமைப்புகளில் ஓரளவு பரவாயில்லை என்கின்ற மாதிரியான நகர்வை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. யாருக்கு 7ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கிறதோ அவர்களுக்கு உறுதியாகவே கூட்டுத்தொழில் ஏற்றம் அப்படிங்கிறது நன்றாகவே இருக்கும். சரிங்களா? இது நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக உயர்கல்வி நண்பர்கள், உயர்கல்வியில் இருந்து அந்த தடைகள் விலகும். அல்லது உயர்கல்வி நீண்ட நாளாக இதுக்கு நீட்டுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கேன், அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதை பண்ணி ஏதோ ஒன்று பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி உயர்கல்வியை நோக்கி அந்த உயர்கல்விக்கான நல்ல முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இக்காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுடைய அத்துணை முயற்சியும் மிகச்சிறப்பான முறையில வெற்றி அடையும். அப்படியே ஜாதகப்படி 9ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு போச்சுன்னா உயர்கல்வியில சிறப்பு. இது ஒரு அமைப்பு. அதே போல் இந்த காலகட்டம் தகப்பனார் வழியிலிருந்து ஏதேனும் சொத்து சேர்க்கை அல்லது பூர்வீகம் சார்ந்த அமைப்புகளிலிருந்து ஒரு நல்ல செய்தி, இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. தசாபுக்தியின் அடிப்படையிலும் 9ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டு யாருக்கு தசை புக்தி நடக்கின்றதோ அல்லது 5ஆம் இடம் சம்பந்தப்பட்டு நடக்கின்றதோ அவர்களுக்கு இந்த பூர்வீகம் தகப்பனார் வழி விஷயங்கள்ல இருந்து இந்த காலகட்டம் சில நன்மைகளை வழங்கிய தீரும், அதுல மாற்றம் இல்லை. இது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, ஒரு கொஞ்ச காலகட்டமாகவே தகப்பனாரோடு ஒரு சிலருக்கு கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்திருக்கலாம், அல்லது தகப்பனாரின் உடல்நிலை குன்றி இருந்திருக்கலாம். அந்த மாதிரியான அமைப்புகளில் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் தகப்பனாரின் ஆரோக்கியம் மேம்படும் அல்லது தகப்பனாரோடு இருந்து அந்த உறவு கசப்பு சரியாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தகப்பனார் அமைப்புகள் உங்க ஜாதகத்துக்கு வந்துருங்க, தசாபுக்திக்கு வந்துருங்க. தசாபுக்தியின் அடிப்படையில 9ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்திகள் போகுமானால் உறுதியாக தகப்பனாருக்கு ஏற்றம் அல்லது தகப்பனாரோடு உங்களுக்கு ஏற்றம், அந்த மாதிரியான அது உறவு சிறப்பு அப்படிங்கிற அமைப்பை அதை ஏற்படுத்தும். தசாபுக்தி is very important அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது ரொம்ப அவசியம். சரிங்களா? அதனை அடுத்ததாக ஜாப் சேஞ்சஸ். யாரெல்லாம் நீண்ட நாளாக உத்தியோக இடமாற்றங்களுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்களோ அந்த உத்தியோக இடமாற்றங்கள் தற்பொழுது கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ உங்க ஜாதக அமைப்பின்படி 9ஆம் இடம் சார்ந்தோ அல்லது 3ஆம் இடம் சார்ந்தோ தசாபுக்தி நடக்குதுன்னா நீங்க உறுதியாக முயற்சிங்க. உங்களுக்கு அந்த உத்தியோகத்துல சேஞ்சஸ்ங்கிறது கிடைக்கிறதுக்கான அமைப்பு மிக அதிகமாக உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, நேர்த்தி கடன்கள். நீண்ட நாளாக இந்த நேர்த்தி கடனை என்னால் முன்னேற்ற சரியாக பண்ண முடியல, அது பண்ண முடியல அப்படின்னு சுவாமியை வேண்டிக்கிட்டு இருந்தேன், இந்த பொங்கல் வைக்கிற நேர்த்தி கடன் வேண்டிக்கிட்டு இருந்தேன், இல்லை கிடா வெட்டன்னு வேண்டிக்கிட்டு இருந்தேன், ஏதோ ஒன்று பண்ணுறேன்னு வேண்டிக்கிட்டு இருந்தேன், ஆனால் பண்ண முடியாமல் தள்ளி போய்கிட்டே இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சிங்க, உறுதியாக அது நடக்கும். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. 5ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்டு யாருக்காவது தசாபுக்தி போயிட்டு இருக்குன்னா அந்த நேர்த்தி கடன்களை எல்லாம் முடிச்சிருவீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அன்பு நண்பர்களே, ஒரு சிலருக்கு வருமான ரீதியாக பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக உங்களுடைய ஜாதகப்படி 11ஆம் இடம் 2ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் வருமானம், பொருளாதாரம் இவற்றின் அளவு நல்ல ஒரு ஃப்ளோவாக இருக்கும், ஒரு நல்ல ஏற்றத்தை நோக்கி நகரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்ல இந்த காலகட்டம் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம் சார்ந்த நகர்வு மிகச் சிறப்பானதாக அமைகின்ற ஒரு அமைப்புகள்ல உண்டு. இது ஓரளவுக்கு ஏற்றம். அதனை அடுத்ததாக கடன் தொந்தரவுகள் நண்பர்களே ஓரளவுக்கு குறைந்த வண்ணம் காணப்படும். ஆக கடன் தொந்தரவுகள் ஓரளவுக்கு குறைஞ்ச வண்ணம் காணப்படுகின்ற ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருடைய ஜாதக தசாபுக்தியின் அடிப்படையில 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கிறதோ உறுதியாக அந்த கடன் தொந்தரவுகள் குறைந்த வண்ணம் காணப்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இதெல்லாம் சிறப்பு நண்பர்களே. எல்லாவற்றிலுமே ஓரளவுக்கு மேன்மை தான். ஆனால் கோச்சாரம்ங்கிறது 10% தான். இந்த தசாபுக்தியும் சேரும்போது தான் அது பலமடையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எல்லா விதத்திலும் மீனராசி நேயர்களுக்கு நல்ல மேன்மைகளை வழங்கட்டும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.